Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று பதினாறு ஏழு இருபத்தி நான்கு ஆனி மாதம், ஆனி மாதத்தின் கடைசி நாள் முப்பத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தசமி மாலை ஆறரை மணி வரை. அதன் பிறகு ஏகாதசி. பெருமாளுக்கு உண்டான பிரார்த்தனைகள் அல்லது பெருமாளுக்கு ஏகாதசி விரதம் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி நைட்லேருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்கலாம். விசாக நட்சத்திரம், இன்னைக்கு ஃபுல்லாக விசாக நட்சத்திரம் தான். யோகம் சரியில்லை சார், வேண்டாம். எந்த விதமான பொருள் வாங்குறது இதெல்லாம் வேண்டாம். யோகம் சரியில்லை அப்படின்னா மரண யோகம்ன்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ யோகம் நல்லா இல்லை. யோகம் நல்லா இருந்தால் தான் சித்த யோகமாகவும் அமிர்த யோகமாகவும் இருந்தால் ஏதாவது நம்ம பர்ச்சேஸ் போகலாம். மரண யோகத்தில் வேண்டாம் தான் சொல்லுவோம். அடுத்தது பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களில் முதலாவது ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கு ஏழில் சந்திரன். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கலாமா சார்? சூப்பராக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக திருமண முயற்சிகளை ஆரம்பிக்கிறவங்க, லவ் ப்ரப்போஸ் பண்ணுறவங்க, லவ்வுக்கு பதில் எதிர்பார்க்குறவங்க, இதெல்லாம் நல்ல பதிலை எதிர்பார்க்கலாம். கல்யாண முயற்சிகள்னால் திருமண முயற்சிகள் வந்து எப்போவுமே வந்து இவனுக்கு இவன் தான் அப்படின்னு பிரபஞ்ச சக்தி நிர்ணயிச்சிருக்கு. அது கரெக்டாக வரணும்னா இந்த நாள் ஏழாம் இடத்தில் சந்திரன் வரும்போது நல்ல பதிலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆறில் கேது, கேது ஆறில் இருக்கலாம். உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது வந்து உங்களுக்கு வெளிநாட்டு முயற்சிகளை ரொம்ப சக்ஸஸ் பண்ணி தருவார். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருங்க. அப்படி முயற்சி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான நல்ல பதில்கள் இன்று வந்து சேரும். ரிஷபராசி ஆறாம் இடத்தில் சந்திரன். ஆறாம் இடத்தில் சந்திரன் நல்ல சார், ரொம்பவும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய நோய் நொடிகள் தீரும், கடன் தீரும், கடன் தீர்றதுக்குண்டான வழிவகைகள் கிடைக்கும். எதிரிகள் ஒதுங்கிடுவாங்க, உங்களை ஜெயிக்க முடியாதுன்னு நல்லா தெரியும். அதனால் ரிஷபராசிக்காரர்களை வந்து பேச்சில் ஜெயிக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அது மாதிரி கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் அருமையான நட்சத்திரங்கள் இருக்குது. அதனால் ரிஷபராசிக்காரர்களை வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் கேது, கேது ஐந்தில் இருக்கும்போது பூர்வபுண்ணிஸ்தானம் நல்லா அருமையாக வேலை செய்யும், நல்லாயிருக்கும். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கவங்களுக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க புத்திரபாகிய தடையை வேணாம் கட்டி, அதெல்லாம் கிடையவே கிடையாது சார். அதுக்குண்டான நல்ல கரி சரி சரியான பரிகாரங்களை செஞ்சால் அவங்க நல்லா இருக்காங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல முன்னேற்றங்களை தரும். அடுத்தா நம்ம பார்க்குற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி ஐந்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஐந்தில் இருக்கும்போது என்ன ஆகுன்னா, புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, புதுசாக ஒரு ஆளை போய் பார்க்குறீங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்குறீங்க அப்படின்னா அவர் கொடுக்கலைன்னா அதுக்காக கஷ்டப்படணும். ஆ பத்தியா நான் இவங்க செஞ்சு த செய்ய மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன சஞ்சலங்கள் வரலாம். அதை நீங்களே அதை திருப்திப்படுத்திக்கிறது நல்லது. நாலாம் இடத்தில் கேது, கேது நாளில் இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை தான். எந்த எந்த ஒரு கிரகமுமே நாளில் இருந்தால் அது தொலைகளை தரும். அதனால் மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரை இன்று வந்து மி மிக சாதாரணமான பலன்கள் தான். அதனால் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. கடகராசி நாலில் சந்திரன். சந்திரன் நாலில் இருந்தால் தண்ணியில் கட்டாகும். தண்ணியில் வந்து குடி தண்ணீரை வந்து நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் குடிங்க. குடிக்கிற தண்ணி, வீட்டில் இருக்கிற தண்ணி நல்லா சுட வச்சு வெந்நீராக குடிங்க, அது நல்லது. அதே சமயம் நாலாம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது உறவினர்களுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். அவங்களுடைய உடல் நலத்துக்காகவாக இருக்கலாம், அவங்களுக்காக கடனுக்கு இருக்கலாம், இதெல்லாம் வந்து செய்ய வேண்டியிருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கையெழுத்து போடுறது மட்டும் பார்த்து போடுங்க. கையெழுத்து போடும்போது படிச்சுட்டு போடுங்க, கடமொன்று போட்டுறாதீங்க. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் உருவாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். மூணாம் இடத்துல கேது, அதுவும் தான் சொல்லுது. கேது வந்து மூணில் இருக்கும்போதும் அப்படிதான் உங்களுடைய தைரியத்தை கொஞ்சம் குறைக்கும், மனோதைரியத்தை குறைக்கும். ராசியில் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி, மூணில் கேது, என்ன சார் கொஞ்சமாக சொல்ல முடியும் எல்லாமே. ஸோ அதனால் கடகராசிக்காரர்கள் ஆஞ்சநேயரையும் முருகரையும் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நல்லது. சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்கு மூணில் சந்திரன். மூணில் சந்திரன் இருந்தால் ஆகணும். பெண்களால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம், அனுகூலமான பலன்கள். மேலதிகாரி நல்ல அனுகூலமாக இருப்பாங்க. அக்கா சகோதரர்கள் சகோதரிகள் வந்து ரொம்ப அனுகூலமான பலன்களை சகோதரர்களுக்கு செய்வாங்க. அப்படி வந்து ஒரு அருமையான நாள். இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல கேது, கேது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரெண்டாம் இடம் வந்து தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் கேது வந்து உட்கார்ந்தா என்ன ஆகும்? உங்களுடைய பேச்சில் குழப்பங்கள் இருக்கும். அதாவது ஒன்று சொல்லுவீங்க சார், அது நான் நாளைக்கு மறுபடியும் மாற்றி சொல்லி இல்லை நான் சொல்லி அப்படின்னு. அதனால் பேச்சை வந்து கொஞ்சம் பார்த்து ஞாபகம் வச்சுட்டு பேசுறது இந்த நேரத்தில் நல்லது. இது ராகுக்கு இதெல்லாம் ஒன்றரை வருஷம் தான் மாறிட்டே இருக்கும், விடுங்க பார்த்துக்கலாம். கன்னிராசி, கன்னிராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திரன் நல்ல விஷயம். ஏன்னா நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே சந்திரன் இருந்தது, ராசியிலே கேது இருக்குது. சந்திரனுக்கும் கேதுக்கும் பகை, ஒரே குழப்பம், பயங்கர கன்ஃபியூஷனில் இருந்தீங்க. இன்றைக்கி தெ தெளிஞ்சிடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து ஒன்றாம் இடத்தில் கேது, அவங்க ஜென்மத்திலேயே கேது இருக்கே, அதனால என்ன சார் அது போகாதே, அது எப்படி ஒரு வருஷம் கழிச்சு தான் போகும். அப்போ என்ன பண்ணலாம்? திருமுருகன் வழிபாடு, முருகர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இதெல்லாம் பண்ணலாம். கேது வந்து சர்ப்பம், அது காலடியில் வச்சிருக்கிற முருகர், முருகரையும் கும்பிடலாம். விநாயகர் வந்து கேதுக்கு அதிதேவதை, விநாயகர் பெருமான் வழிபாடையும் பண்ணலாம். அடுத்தது துளாராசி. துலா ராசி, ராசியிலே சந்திரன் உட்காந்துருக்கு, பயங்கர குழப்பம், எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், எப்படி போகலாமா, அது ஒரு மாதிரி சோம்பலை கொடுக்கும். அதாவது ராசியிலே சந்திரன் வரும்போது போகலாமா வேணாமா, நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நே மென்டாலிட்டிக்கு வந்துடுவீங்க. ஒன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது. அதேமாதிரி பன்னெண்டில் கேது உட்காந்து, பன்னெண்டாம் இடத்துல கேது வந்து சர்பதோஷ அமைப்பு. அப்போ அயன சயன போகம் பாதிக்கும், தூக்கம் கெடும், நல்ல சவுண்ட் ஸ்லீப்பெல்லாம் இருக்காது, அதெல்லாம் ஒரு பிரச்சனை. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தெய்வீக வழிபாடில் தான் சொல்ல மாதிரி இதெல்லாம் சரி பண்ணணும். தெய்வ வழிபாடு தான் பண்ண முடியும். சும்மா இந்த மாயமந்திரம் அதெல்லாம் வேஸ்ட்டு. கோயில்களுக்கு போகிறது, அந்த மாதிரியான பரிகாரங்கள் அது மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கு என்ன வேணாலும் பரிகாரங்கள்ன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறேன்.
விருச்சிக ராசிக்கு பன்னிரெண்டில் சந்திரன். சந்திரன் பன்னெண்டில் வந்துட்டா கொஞ்சம் கஷ்டம். என்ன கஷ்டம்னா பணத்துக்கு கஷ்டம். உங்கள் பேர்ஸில் இருக்க ஒரு பணங்களை வந்து உங்களை தவிர எல்லோரும் யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட ஒரு நாள் இது. விரயங்கள் அதிகமாகக்கூடிய நாள். ஆனால் இந்த விரயத்தை குறைச்சிக்கிறது உங்களுடைய பொறுப்பு. விரயங்கள் வரும்போது சுப விரயமாக மாற்றலாம். செலவு பண்ணி தான் ஆவேன் அப்படின்னா சுப விரயமாக மாற்றலாமே, அப்படி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கேது வந்து பதினாறாம் இடத்துல இருக்கு. ரொம்ப அருமையான இடம். வெளிநாடு போக முயற்சி பண்ணுறவங்க போகலாம். பதினாறாம் இடம் வந்து நல்ல பேர் வரக்கூடிய இடம் தான், நல்ல பாகிஸ்தானம் தான். ஏன்னா அங்கே பதினாறு கேது உட்காரும்போது உங்களுக்கு வரக்கூடிய பேர், அந்த நல்ல அவார்ட்ஸ்லாம் கொஞ்சம் தள்ளி போகும் வச்சுங்களா. பதினாறாம் இடத்துல கேது இருக்கலாம், நல்ல விஷயம். பாஸ்போர்ட், விசா இதுக்கெல்லாம் காத்துட்ருக்கவங்களுக்கு நல்ல செய்தி வரும். படிக்கிறதுக்கு போகணும், வேலைக்கு நல்ல முயற்சி பண்ணுறேன், அதெல்லாம் நல்லா பண்ணலாம். தனுசு ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல சந்திரன். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்க வரைக்கும் நல்ல பேர், நல்ல புகழ், நல்ல தனவரவு எல்லாமே இருந்துச்சு. அது பத்தாம் இடத்துக்கு மாறும்போது ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை. பத்தாம் இடத்துக்கு மாறும்போது புதிய தொழில் சிந்தனைகள் வரும். என்னங்க இந்த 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 வேலையிலே இருக்கீங்க, வேறு எதுவும் வேலை மாறக்கூடாதான்னு வீட்டில் இருக்கவங்க சொல்ல, சரி சைட் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்க போகிற முக்கியமான நாள். எட்டாம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்குது. அங்கே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குரு ஆறில் இருக்கார். ரெண்டுமே உங்களுக்கு சாதகமாக இல்லை. ரெண்டு தேவகுரு. தேவகுரு வந்து குரு பிரகஸ்பதி, அசுரகுரு வந்து சுக்கிரன், சுக்கராச்சாரியார். இந்த ரெண்டு குருவுமே வந்து உங்களுக்கு சரியான பலன்களை தரவில்லை. அதனால இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆஸ்பத்திரி போக வேண்டிய மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அடுத்தது நம்ம பார்க்கிற ராசி மகர ராசி. மகர ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் பத்தில் வரும்போது உங்களுடைய ஆர்டர்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உங்க அலுவலகத்திலே ஆகட்டும், வீட்டிலே ஆகட்டும், உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கூடும் நாள். பத்தாம் இடத்துல சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நல்லா பிரமாதமான பிளான்லாம் பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் நல்ல நிலைமைக்கு வரும். நல்ல மகரத்துக்கே விடிஞ்சிச்சு. மகரமே வந்து கொஞ்சம் இன்னும் சிகரத்தை தொடர்றதுனால ஆகாது. ரொம்ப கிட்ட வந்துட்டீங்க, கவலைப்படாதீங்க. நல்ல நிலைமைக்கு வரப்போற அருமையான நாள். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல கேது மாறுது. ஒன்பதாம் இடத்துல கேது என்ன சார் பலன் பலன் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணம் சேர்க்கணும்னு நினைச்சா கூட சேராது. சேர்ந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு, அதான் ஒன்பதாம் இடத்துல கேதுடைய பலன். அது கொஞ்சம் நோய் கொஞ்சம் டிசீஸ் தலையை காட்டும். உங்களுக்கு தேவையில்லாத நோய், அது பெரிய அளவுலலாம் பாதிப்பு இருக்காது, சின்ன சின்னதாக வரும். அது அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அப்படி ஒரு அமைப்பு. அதுக்கு கேதுல வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். விநாயகரை வழிபட ராகு கேது எதுவுமே உங்களுக்கு எதுவுமே வராது.
கும்பராசி. கும்பராசிக்கு ஒன்பதில் சந்திரன். ஒன்பதில் சந்திரன் இருக்கும்போது எல்லாமே கட்டுப்படும். எல்லாமே கட்டுப்படும்னா ஆஹ் கீழே இருக்கக்கூடிய ஆஹ் பணியாளர்கள்லேருந்து மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வரை எல்லாருமே நீங்க சொல்றது கேட்கிற இன்றைய நாள். அப்படிப்பட்ட முக்கியமான நல்ல அருமையான நாள். என்ன ஜ ஜென்ம சனி, சனி ஜென்மத்துல இருக்கிறதுனால உங்களுக்கே உங்க மேல கொஞ்சம் வெறுப்பு இருக்கும். என்ன அந்த மாதிரியான ஒரு நேரம் இந்த நேரம். அடுத்தது எட்டில் கேது. அஷ்டமத்துல கேது இருந்தால் காயம், கட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள் திடீர் கட்டி வரும், ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் காட்டு வாந்தி, மயக்கம் இதெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான நாள். ஆஹ் ராசி பலனை கடைசியான ராசி வந்து மீன ராசி. மீன ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்றாங்க எல்லாரும். இதை பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை வந்து பண்றது எந்த மாற்றமும் கிடையாது. புதுசா எதுவும் பண்ண வேண்டாம், புதுசா யாரையும் பார்க்க வேண்டாம், புதுசா ஒரு வாய்ப்பு கேட்க வேண்டாம், புதுசா ஒரு வேலைக்கு முயற்சி பண்ண வேண்டாம், அது ஒன்று தானே தவிர அதை விட சார் ரெண்டு நாள் ரெண்டரை நாள் ரெண்டு நாள் கம்மி ரெஸ்ட்ரிக்ட் முடிச்சு. இப்போ சந்திராஷ்டமம் முடிய போகுது. ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்து, கேது ஏழுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காதல், திருமணம், மனைவி, இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் பிசினஸ், இதை போய் கேது உட்காரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் கலகத்தை, மனைவிக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அது மூன்றாம் நம்பர் தலையிட்டால பெருசாகலாம். இதெல்லாம் ஆகாம நீங்க தான் பார்க்கணும். அது மாதிரி ஏழாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா சத்துருக்களால் கொஞ்சம் குத்தல்கள் வரும். அதனால நீங்க பண்ணலாம். இதெல்லாம் வந்து சரியான பரிகாரங்கள் செய்யும் பொழுது அதை வந்து ஒரே நிலையில் நம்ம வச்சுக்க முடியும். ஏதாவது உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் தேவைப்பட்டா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு சரியான பரிகாரங்களை நிச்சயமா சொல்ல முடியும். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.